அத்தோடு ஈஸ்டர் குண்டு போட்டு குண்டுவெடிப்பு போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சிக்கு கிடைக்கும். இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களை இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார். அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இணைந்திருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சியும் இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறார். எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான்
சகலருக்கும் வெற்றி, ஐக்கியமான நாடு.
இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை தான் அதிகூடிய அளவாக தன்னுடைய வீடு திட்டங்களை அவர் உருவாக்கியிருக்கிறார். கடந்த காலத்திலே முடிவடைவாமல் இருக்கும் அந்த வீடு திட்டங்களை இம்முறை தான் முடித்து தருவதாக அவர் கூறியிருக்கிறார். அத்தோடு அத்தோடு ஈஸ்டர் குண்டு போட்டு குண்டுவெடிப்பு போன்ற அந்த விடயங்களுக்கான நீதி தன்னுடைய ஆட்சிக்கு கிடைக்கும். இந்த நாட்டிலே ஒரு சுபீட்சமான எதிர்காலத்துக்கு அனைத்து மூவின மக்களை இணைத்து இந்த பயணத்தை நான் மேற்கொள்வேன் என்றதை இந்த இடத்தை ஒரு வாக்குறுதியாக தந்திருக்கிறார். அந்த பயணத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இணைந்திருக்கிறதுக்கு அவர் அவருடைய மகிழ்ச்சியும் இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்கிறார். அந்த வகையில் இந்த இடத்திலே நாங்கள் அனைவரும், நான் உறுதியாக சிங்களத்தை சொன்ன விடயம், எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஈஸ்டர் குண்டுவெடிப்போடு சம்பந்தப்பட்ட புள்ளியான் போன்றவர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு வெளிவந்த தகவல் இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் அந்த வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக எதிர்வரும் இந்த நாட்டிலே செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதி ஆக்குவோம், அதுக்கான வாக்குறுதியை தருகிறோம் என்ற செய்தியை சொல்லி அவரை நாங்கள் வழியனுப்பி வைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.